கார்த்திக் தீபா சீரியலில் மார்ச் இருபத்தேழுக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கார்த்திக் அருணும் அம்மாவை தேடிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அருணாச்சலத்தை பார்த்து, அப்பா அம்மாவை நாங்கள் எல்லா கோயிலுமே தேடி பார்த்தோம், அம்மா வந்து எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து கை தட்டிக்கிட்டே, வாவ் சூப்பர் கார்த்தி, எப்படி கார்த்தி உன்னால் மட்டும் இப்படி நடிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு கார்த்தி வந்து ரொம்பவே கோவப்படுறாரு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இந்த சொத்தை பிரிக்க விடாமல் இருக்கிறதுக்காக நீனும் அம்மாவும் சேர்ந்து ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதும், இங்கே பாருண்ணா, நீ தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காத, நானும் அண்ணனுமே அம்மாவை காணும்னு ரொம்ப இதோட தேடிக்கிட்டு இருக்கோம், நீ ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற, சொத்துலேயே நீ குறியா இருக்கிறியே அப்படின்னு கார்த்திக் கேட்குறாரு. அண்ணா, அம்மா வீட்டை விட்டு காணாமல் போனதுக்கு முழுக்க முழுக்க நீனும் ரியாவும் தான் காரணம். என்ன கார்த்தி சும்மா நடிக்காதடா, நீனே கொண்டு போய் அம்மா ஒளிய வச்சுட்டு சேர்ந்து நாடகம் போடுறீங்களா அப்படின்னு ஆனந்த் கேட்குறாரு. உடனே அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் செம்மையாக சண்டை போகுது. அப்போ அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. நானே அம்மாவை காணும்னு டென்ஷனில் இருக்கிறேன், ஏன் நீங்கள் வேறு சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு அருணாச்சலம் கேட்குறாரு. இங்கே பாரு கார்த்தி, நீங்கள் மொதல் சண்டை போடுறதை நிறுத்துங்க, நாச்சியார் எங்கே தான் போனா அதை மொதல் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா நீங்கள் விடுங்கப்பா, நான் எப்படியாவது அம்மாவை இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே நான் கண்டுபிடிச்சிட்டு வந்து உங்கள் கண்ணு முன்னாடி நிறுத்துறேன்ப்பா. கார்த்தி சொல்கிறாரு அவங்க அப்பா கிட்ட, அப்பா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. போலீஸ் வந்து கார்த்திக் கால் பண்ணி, இந்த மாதிரி ட்ரெயினில் ஒருத்தவங்க அடிபட்டு விழுந்திருக்காங்க, நீங்கள் வந்து உங்கள் அம்மாவா என்னென்னு செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக கார்த்திக் எல்லோரும் சேர்ந்து நேராக அங்கே போகிறாங்க. அங்கே போய்த்து பார்த்தா அது வந்து நாச்சியார் இல்லை. நாச்சியார் இல்லைன்னத்தோட குடும்பம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாங்க. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாங்க, இங்கே பாருடா, என் பொண்டாட்டியே காணுடா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீதான்டா, அவள் மட்டும் உயிரோட கிடைக்கலன்னா உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு ஆனந்த் வந்து ரொம்ப கோவத்தோட பேசுகிறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க ஆனந்துக்கிட்ட, வயசில் பெரியவங்கன்னு கூட பார்க்காம உன் அண்ணனு கூட பார்க்காம பார்த்தீங்களா கார்த்திக் வந்து உன் மேலே கையை வச்சுட்டான், இதுக்கப்புறமும் நம்ம இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், வாங்க நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழலாம், முதல்ல சொத்தை பிரிச்சுக்கிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு ஆனந்துக்கிட்ட ரியா சொல்கிறாங்க. அப்போ அருணாச்சலம் கேட்குறாங்க, அபிராமிக்கு என்ன தான் ஆச்சு, அவள் எங்கே தான் இருக்கா அப்படின்னு. அப்போ ரியாவோட அம்மா சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இங்கே நடக்கிறதெல்லாம் நினச்சி நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க, இங்கே எல்லாருமே உங்களை முட்டாளாக்கிக்கிட்டு இருக்காங்க, அந்த கார்த்திக்கே அம்மாவை கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டு உங்கள் மேலே பழியை தூக்கி போடுறான், நாச்சியாரை வந்து கண்டுபிடிக்கவே முடியல, போலீஸ் வந்து ரொம்ப கடுமையாக விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நைட் ஆகிடுது. கார்த்திக்குமே அந்த நைட்டு டயத்தில் எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. ஆனால் எங்கேயுமே அபிராமியை காணோம். அதுக்கப்புறம் ஆனந்த் வந்து ரொம்பவே பயப்படுறாரு. என்ன ரியா இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, என்னமோ நான் தான் பண்ண நினச்சிருவாங்களோ, என்னை திரும்பவும் கம்பி என்ன அனுப்பிடுவாங்களோ ஜெயிலுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு ரியா சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் உங்களை எதுவும் நினைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா பொழுது விடியுது. மறுநாள் காலையில் காமிக்கிறாங்க. அப்போ பார்த்தா அருணாச்சலம் கேட்குறாங்க, என்னப்பா கார்த்தி பொழுதும் விடிஞ்சிருச்சு, உங்கள் அம்மா ஒன்றா காணோம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அப்பா நீங்கள் எதுவும் பயப்படாதீங்கப்பா. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாரு, இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அம்மா மட்டும் வரலனா இந்த வீட்டில் மறுபணம் விழும் அப்படின்னு. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா, நாங்களே ரொம்ப டென்ஷனில் இருக்கோம், ஏன்ப்பா நீங்கள் இப்படியெல்லாம் தப்பாக பேசுகிறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவோட ஹஸ்பண்டுக்கு கார்த்திக் வந்து ஏற்கனவே கால் பண்ணியிருப்பாங்க.
ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க வரத்தை பார்த்துட்டு ரியாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அப்போ ரியா நினைக்கிறாங்க, இவன் எப்படி இங்கே வந்தான் அப்படின்னு. அப்போ அருணாச்சலம் கேட்குறாங்க, யாருப்பா அது நம்ம வீட்டுக்கு வந்திருக்குது அப்படின்னு கார்த்தியை பார்த்து. இப்போ ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து கார்த்திக் சார் இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கார்த்திக் வந்து நான் அங்கே தான் இருக்கேன், நீங்கள் உள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ உள்ளே வந்த உடனே ரியாவை பார்த்துட்டு சாக்காயிடுறாங்க. அப்போ ரியாவை பார்த்துட்டு கேட்குறாங்க, நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு. அப்போ ஆனந்த் கேட்குறாங்க, யார் அது? அப்போ ரியா சொல்கிறாங்க ஆனந்த் கிட்ட, இது வேறு யாரும் இல்லை, நான் முன்னாடி டிவோர்ஸ் பண்ணேன்னே அவன் தான் இவன் அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் கேட்குறாங்க, நீ எதுக்காக இப்போ இந்த வீட்டுக்கு வந்த அப்படின்னு. அப்போ அருண் வந்து சட்டையை பிடிச்சிடுறாரு, நீ ஒரு நல்ல வாழ்க்கையை தொலைச்சிட்டே, உன்னால தான் இவன் வந்து இந்த வீட்டுக்கு வந்தா அப்படின்னு. அப்போ கார்த்திக் வந்து ஏன் அப்படி பண்ணுறீங்க, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கார்த்திக் சொல்கிறாரு, ரியா புருஷன் மேலே வந்து எந்த தப்புமே இல்லை, ரியா மேலே தான் எல்லா தப்புமே இருக்குது, ரியா தான் வந்து அவனை சந்தேகப்பட்டு டைவர்ஸ் பண்ணுனா அப்படின்னு எல்லா விவரத்தையுமே ஆனந்த் சொல்கிறாரு அந்த இடத்துல. அப்போ கார்த்திக் சொல்கிறாரு ரியாவோட ஹஸ்பண்ட், என்ன முன்னாடி மேரேஜ் பண்ணனா, அப்போ என்கிட்ட சொத்து எதுவுமே இல்லை, அதனால தான் என்னை விட்டுட்டு இப்போ வந்து ஆனந்த் கூட வந்துட்டா, உங்கள் வீட்டு சொத்தை முழுக்க இப்போ பிடிங்கிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கிறா, இவளை நம்பாதீங்க அப்படின்னு கார்த்திக்கிட்ட சொல்கிறாரு அந்த இடத்துல. இதை கேட்டுட்டு நம்ம ஆனந்த், அருணாச்சலம் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ ஆனந்த் கேட்குறாங்க, ரியா இவர் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு ரியாவை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு ரியா வந்து ரொம்பவே நடிக்கிறாங்க. சார் இவங்க சொல்கிறது அத்தனையும் பொய் சார், நீங்கள் இவங்களை நம்பவே நம்பாதீங்க, நான் சொல்கிறது தான் சார் உண்மை, ப்ராமிஸாக சொல்கிறேன் சார், இவங்களை நம்பாதீங்க சார், நான் சொத்துக்காகலாம் உங்களை வந்து நான் மேரேஜ் பண்ணலை சார், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடுறவங்க. ஆனந்த் நீங்கள் வந்து யாரையுமே நம்பாதீங்க, கார்த்திகை நம்பாதீங்க, அவங்க வந்து மீனாட்சி வாழ்க்கையிலேருந்து என்னை விரட்டி அடிக்கிறதுக்காக தான் அப்படியெல்லாம் பிளான் போட்டு இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நம்பாதீங்க ஆனந்த் அப்படின்னு ரியா சொல்கிறாங்க ஆனந்த் கிட்ட. ஏங்க நான் உங்கள் கூட வாழ்ந்த காலத்தில் உங்களுக்கு என்னங்க துரோகம் பண்ணேன், உங்ககிட்ட உண்மையாக தானே இருந்தேன் அப்படின்னு அவங்களோட முன்னாள் ஹஸ்பண்டுக்கிட்ட நடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க ரியா. இதெல்லாம் பார்த்துட்டு ஆனந்துக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியலை, ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாரு, எது உண்மை பொய்ன்னு தெரியாமல். அப்படி ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து ரியாவை பற்றி தப்பு தப்பாக சொன்னதோட ஆனந்த் வந்து ரொம்ப கோப்பட்டாரு. எங்கள் வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டியாவே நீ தப்பாக பேசுவியாடா, நீ வீட்டை விட்டு வெளியில் போடா அப்படின்னு. அதுக்கு கார்த்திக் வந்து கோவப்பட்டுட்டு, நான் தான் அவரை அழைச்சிட்டு வந்தேன், நீ எதாக இருந்தாலும் என்கிட்ட பேசு, அவர் உண்மையை தான் சொல்கிறாரு, உன் பொண்டாட்டி மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது அப்படின்னு அவர் நடந்தது சொல்கிறாரு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு கார்த்திக்கிட்ட, ரியா வந்து தப்பானவ இல்லை, ஓகேவா, அவள் தப்பான இவ இல்லைன்னு நான் ஒன் மந்த்துக்குள்ளே ப்ரூவ் பண்ணுறேன், அப்படி ப்ரூவ் பண்ணிட்டேன்னா எங்கள் சொத்தை வந்து நீங்கள் பிரித்து கொடுத்துடணும், பிரித்து கொடுத்துட்டா நாங்கள் இந்த வீட்டை விட்டு ரெண்டு பேரும் கிளம்பிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு ஆனந்தை பார்த்து சொல்கிறாரு. ஆ சரிடா அண்ணா, உன் பொண்டாட்டி மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக சொத்தை பிரித்து கொடுத்துறோம், நீ உன் பொண்டாட்டி ரியாவை கூட்டிக்கிட்டு நீ வீட்டை விட்டு வெளியில் போ, ஆனால் அவள் மட்டும் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவள் கழுத்தில் இருக்கிற தாலியை நீ கிளட்டி வீசிட்டு அவளை கழுத்தை பிடிச்சி நீ தள்ளணும், ஓகேவா அப்படின்னு ஆனந்தை பார்த்து கேட்குறாரு. அதை கேட்டுட்டு ஆனந்தமே சரிடா நாங்கள் வீட்டிலே இருக்கோம் அப்படிங்கிறங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. நம்ம அபிராமி எங்கே தான் போனால், அவளுக்கு என்ன தான் ஆச்சுன்னு. இதாங்க இப்படி தாங்க இந்த எபிசோட் எடுத்துக்கிட்டு போகும். Thanks for வாட்சிங், பை பாய்.